கன்னியா லக்னம், கன்னியா லக்னம் இருக்கீங்களா? My bro Hima, Latha, welcome welcome Latha. நல்லா இருந்ததுங்களா? சிம்மத்தை பத்தியான விளக்கம் நல்லா இருந்ததா லதா? மகிதா கன்னியா லக்னம். ஓ, அப்ப உங்க பையன் வந்து நல்லா வந்து ஃபியூச்சர்ல வந்து செலவு பண்ண போறாரு உங்களுக்கு. உங்க பையனுக்கு நீங்க வந்து 12 விரயம், உங்களுக்கு உங்க பையன் வந்து பாத்தீங்கன்னா 2. ஸோ உங்க பையனால கண்டிப்பா வந்து நீங்க ஒரு லாபத்தையோ ஒரு நல்ல விஷயத்தையோ அனுபவிப்பீங்க. ரமேஷ் பூரணி துலாம் லக்னம் அடுத்து வரும். நம்ம இப்ப கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் போயிடலாம், நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன், சீக்கிரம் சீக்கிரம் போயிடலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. ஸ்தலங்களை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் முன்னாடி வர வீடியோஸ்ல வந்து கொடுத்துருக்கேன். ஷோர் ஷோர், விருச்சிக லக்னம் வெயிட் பண்ணுங்க, வரும். எல்லாரும் வந்து வீடியோ எப்படி இருக்கணும் வந்து ஒரு கமெண்ட் போடுங்க. முடிஞ்சா வந்து வீடியோ கீழே வந்து கமெண்ட் போடுங்க. இதுல வர்றது வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வராது, ஓகேங்களா? ஸோ அடுத்து போயிடலாம், கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் போயிடலாம். நோட் மட்டும் பண்ணிக்கோங்க, டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இப்ப கன்னியா லக்னம், திருக்காட்டு பள்ளி. சரி, நான் அந்த ஸ்தலம் மட்டும் போடுறேன், நீங்க வந்து இது வந்து சிவாலயம். கன்னியா லக்னத்துக்காரங்க வந்து 1-7 இயக்கணும்னா எங்க போனோம்? திரு ஆனேஸ்வரர் சிவாலயம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போதைக்கு கன்னியா லக்னத்துக்காரங்க 12ல யார் இருக்காரு? கேது பகவான் இருக்காரு. ஓகேங்களா? எல்லாரும் கைஸ் ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. நாளைக்கு தான் திருப்பியும் அகெயின் லைவ் பண்ணலாம்னு நினைச்சேன். ஓகேங்களா? சோ கன்னியா லக்னத்துக்காரங்க, கன்னி லக்னம், கன்னி லக்னத்தை பத்தி சொல்லணும்னா காலபுருஷனுக்கு 6ஆம் வீடுங்க. முழுமையா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் தன்மை கொண்ட ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா அதீத அறிவு. ஒரு பெண் என்பவள் எப்படி இருக்கணும்? தைரியமா இருக்கணும். ஒரு விஷயத்தையா இருக்கட்டும், அல்லது ஒரு குடும்பத்தையா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கையாளக்கூடிய ஒரு திறமை உள்ளவங்களா இருக்கணும். இந்த கன்னியா லக்னத்தோட ஆப்போசிட் பர்சன், அதாவது ஆப்போசிட் கிரகம். இப்ப கன்னியா லக்னம் இருக்கு, ராசி எதை வச்சுதான், இதை வச்சுதான் வந்து பெண்களோட ஒரு விஷயத்த வந்து நம்ம குறிக்கோம் இல்லையா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்னம் சரியா இருக்குது, ராசி சரியா இருக்குதுன்னா இந்த பலன் வந்து அப்படியே வந்து அந்த கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு வந்து பொருந்தும். சரிங்களா? ரொம்ப திறமை, பார்க்க வந்து சாதுவா இருப்பாங்க, ஆனா அவ்வளோ அறிவு, அவ்வளோ டேலண்ட். என்ன வந்து பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து அந்த அறிவு வந்து டு the core போய் ரொம்ப நுண்ணறிவாயிடும். எல்லா விஷயத்தையும் ஜூம் பண்ணி பண்ணி பார்த்தோம்னா, பிரச்சனையை வந்து ஜூம் பண்ணி பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு திருப்பி திருப்பி அது வந்து கன்னியா லக்னத்துக்காரங்க யாரையும் ஏமாத்த முடியாது. உங்க வீட்டுல கன்னியா லக்னம் இருக்கா, நீங்க எதனா தப்பு பண்ணிட்டீங்கன்னா ஓப்பனா சொல்லிடுங்க. கன்னியா லக்னத்துக்காரங்களை யாரும் ஏமாத்த முடியாது. புத்திசாலி, அதிபுத்திசாலி. புத்திசாலினா வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்காரங்க, அதிபுத்திசாலின்னு பாத்தீங்கன்னா இந்த கன்னியா லக்னத்துக்காரங்க. கண்டிப்பா கண்டிப்பா கன்னியா லக்னத்துக்காரங்களோட பலன்கள் காலத்துக்கும் பொருந்தும். பொதுவா எப்பவுமே இருக்குங்க தீபா. தினேஷ் ராமச்சந்திரன், மிகவும் கொடுமையான மிகவும் அபத்தமான ஒரு விஷயம். எந்த லக்னத்துக்காரங்களும் எந்த ராசிக்காரங்களும் என்ன பொறுத்த வரைக்கும் எல்லா கோயில்களுக்கும் போகலாம். நான் வந்து நிறைய வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்றேன். எல்லா லக்னத்துக்காரங்களும் எல்லா ராசிக்காரங்களும் எல்லா கோயில்களுக்கும் போகலாம். தெய்வத்துக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. பஞ்சபூதமும் உங்க உடம்புல இருக்கு. பஞ்சபூதம் இல்லாம நம்ம இல்லவே இல்லை. எனக்கு வந்து செவ்வாய் வேண்டாம், எனக்கு வந்து சூரியன் வேண்டாம், எனக்கு வந்து சந்திரன் வேண்டாம், சொல்லவே முடியாது. புதன் உங்களோட உடம்புல இருக்கிற நரம்பு. கன்னியா லக்னம்னா என்ன? நரம்பு. அப்ப நான் எங்க போக சொல்றேன்? உங்க கன்னியா லக்னத்துக்கு 12 வந்து பாத்தீங்கன்னா சூரியன். அப்ப கன்னியா லக்னத்துக்காரங்க நார்மலாவே ஆத்ம பலம் வந்து கம்மியா இருக்கும். அப்ப அந்த ஆத்ம பலத்தை வந்து பலப்படுத்துறதுக்கு தான் வந்து இந்த சிவாலயம் போக சொல்றேன். ஓகேங்களா? சோ தெய்வத்தை வந்து கோயில்களை வந்து இந்த லக்னத்துக்காரங்க இந்த ராசிக்காரங்க தான் இந்த கோயில், அதெல்லாம் மிகப்பெரிய அபத்தம். எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. என்னோட கிளைண்ட்ஸ், என்னோட நான் சொல்ற வழியை வந்து ஃபாலோ பண்றவங்க நிச்சயமா அவங்களும் வந்து அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. எல்லாரும் முருகர் ஸ்தலத்துக்கு போகலாம், எல்லாரும் சிவாலயத்துக்கு போகலாம், எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பெண் தெய்வங்களோட வழிபாடு வந்து பண்ணலாம்.
கைஸ், நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்க? இதுல வந்து உங்களுக்கு உடன்பாடு இருக்கா? எல்லா லக்னத்துக்காரங்களும் எல்லா ஸ்தலங்களுக்கும் போகலாமா போக கூடாதா? ஒரு கமெண்ட் பண்ணுங்க. சோ சிவன் வேண்டாமா உங்களுக்கு? முருகர் வேண்டாமா? செவ்வாய் வேண்டாமா? செவ்வாய் தான் நம்ம உடம்புல இருக்க ரத்தம். அந்த ரத்தம் வேணான்னு யாருன்னா சொல்ல முடியுமா? புதன் தான் நம்ம உடம்புல இருக்க நரம்புகள். அந்த நரம்புகள் நர்வ்ஸ் எல்லாம் வேண்டாம்னு சொல்ல முடியுமா நம்ம? சூரியன் சந்திரன் ரெண்டு கண்கள். நம்ம உடம்புல இருக்க ஆத்ம பலம் யாரு? சூரியன். ஒரு ஜாதக கட்டத்தோட ஆத்மா யாரு? சூரியன். இந்த உடம்பு யாருது? சந்திரன். உடம்புல இருக்க மொத்த நீரும் யாருக்கு? இது சந்திரன். சோ எந்த கிரகங்களும் எந்த ஸ்தலமும் எந்த தெய்வங்களும் வேண்டான்னு யாருமே சொல்லக்கூடாது. இப்ப நான் வந்து இப்போ கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு வந்து லக்ஷ்மி தெய்வம் வந்து வழிபடலாம்னா லக்ஷ்மி மட்டும்தான் வழிபடலாம்னு சொல்லவே மாட்டேன். கன்னியா லக்னத்துக்காரங்க வந்து பிள்ளையார வழிபடலாம், முருகரை வழிபடலாம், துர்கையை வழிபடலாம், எல்லாரையும் வழிபடலாம். இந்த தெய்வத்தை வழிபட்டா இன்னும் சிறப்பா இருப்பாங்க இல்லையா? தமிழ்ச்செல்வி, ராஜேஸ்வரி, தமிழ்ச்செல்வி இருக்கீங்களா? Thank you Latha, thank you Latha. நான் சொல்றது கரெக்ட் தானுங்க லதா? ஆத்ம பலம் என்பது வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தான் வந்து ஒரு ஜாதக கட்டத்திலையும் சரி, சூரியன் தான் உங்களுக்கும் சரி ஆத்ம பலத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து சூரியன் மட்டும்தான். ஓகேங்களா? சோ அகைன் நம்ம வந்து டாபிக் போவோம். பாருங்க, இப்படியே லேட் ஆயிடுது. சோ கன்னியா லக்னத்துக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா திரு ஆனேஸ்வரர் சிவாலயம். அங்க போங்க. நெய்வேத்தியமா வந்து பாத்தீங்கன்னா வீட்லயே மைசூர் பாக் வந்து சிம்பிளா செஞ்சு, அல்லது வந்து நீங்க கடையில கூட வாங்கி வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். அகெயின் வந்து சொல்றேன், இதுல நிறைய சூட்சமங்கள் இருக்கு. இதை வந்து பண்ணி பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் கமெண்ட் போடுங்க, சரிங்களா? மலர்கள் வெள்ளை ரோஜா, ஒயிட் ரோஸ் வச்சு ஒரு பூஜைகளாகட்டும் அல்லது சிம்பிளாகட்டும் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. அந்த திசை வடகிழக்கு பெண்கள், எஸ்பெஷலி கன்னியா லக்னம் பெண்கள், தெய்வம் லக்ஷ்மி வழிபாடு பண்ணும் போது, அதாவது உங்களோட ரெண்டாம் வீட்டை இயக்க போறீங்க, லக்ஷ்மி வழிபாடு பண்ணும் போது சூப்பரா இருக்கும். சித்தர் எடைக்காட்டார், திருவண்ணாமலையில இருக்கிற இடைக்காட்டார் சித்தர், அவரை பத்தி எல்லாம் வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அத்தனை அற்புதங்கள். சித்தர் வாழ்ந்த பூமியில நம்ம வந்து இருக்கிறது அத்தனை குடுப்பனை. Thank you, thank you Rajeswari. Heart போடுறீங்க, லைக் போடுங்க.
பாவம் நிறைய பேரை வந்து பாத்தீங்கன்னா நான் லேட் நைட்ல திருப்பி உட்கார வச்சுட்டு இருக்கேன். ஸோ அகெயின் இதை அழிச்சிடலாங்களா? அடுத்து கன்னியா லக்னம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் துலா லக்னம் இருக்கீங்க, ஒரு இது ஆஃப் பண்ணிக்கோமா. துலா லக்னம் இருக்கீங்க, இதை அழிச்சிடலாங்களா? துலா லக்னம் யார்